புதிய படத்திற்காக ஒரு போஸ்டரை வைத்துவிடலாம். ஓ, நான் பயமுறுத்தும் படங்களை விரும்புவதில்லை. ஆஹா, ஏற்கனவே ஒரு நுண்ணறிவு வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் உணவு தடை செய்கைகளை வைத்தீர்களா? ஆம், நான் வேலை செய்ய மேழ்கி தயார்.
வணக்கம், இது என் டிக்கெட்.
ரிச்சி, இதை நாம் மதிப்பீடு செய்ய வேண்டும். இவை இனிப்புகள். மன்னிக்கவும் பெண்களே, ஆனால் நீங்கள் உணவு கொண்டு வர முடியாது. இது கடுமையான விதி. இந்த பலகைகளை பாருங்கள், அதை திரும்ப கொடு.
இல்ல, எங்கள் இனிப்புகளை கொடுக்கவா? எந்த வழியும் இல்லை.
நீங்கள் விதிகளை மீறப் போகிறீர்களா? அப்போ நான் உங்கள் எல்லா இனிப்புகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த சக்தியுடைய காந்தம் எனக்கு தேவையான அனைத்தையும் கண்டிப்பாக ஈர்க்கும்.
இல்லை, எங்கள் இனிப்பு பொருட்கள்.
நீங்கள் உள்ள வரலாம் பெண்களே. படம் ஏற்கனவே ஆரம்பமாயிட்டோம். ஆனா தற்போது எனக்கு எல்லா இனிப்பு பொருட்களும் இருக்கும். அருமையானது. நான் அவற்றை கண்டிப்பாக கொள்ள முடியும். சுவையாக இருக்கிறது. நான் என்னுடைய வேலையை நேசிக்கிறேன். இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கு. ஹேய், நீ எங்க போகிற? நான் தாமதமாகி விட்டேன். ஏன் டிக்கெட் இதோ. நான் உள்ள போகலாமா? நின்று விடு. அது என்னவிற்கு தேவை? நீ சிப்ஸ் கொண்டு போக முடியாது. அதை என்னிடம் கொடு. இல்லை, அவற்றை இல்லாமல் நான் ஒரு படம் பார்க்க முடியாது. பாதுகாப்பு அதிகாரியுடன் வாதிட போகிறீர்களா? அதை திருப்பிக் கொடுங்கள். ஆனால் அவை எனது. எங்களுக்கு விதிகள் இருக்கின்றன. அதை திருப்பிக் கொடுங்கள். நீங்கள் இப்பொழுது தொகுப்பை கிழிக்கப் போகிறீர்கள். இல்ல. ஆ, என்னை விளைச்சல பண்ணிவிட்டீர்கள். என்னிடமிருந்து கேட்கப் போகிறீர்கள். ஆ, அரக்கன். அவற்றை பற்றி எனக்கு பயம். என்ன அரக்கன்? ஓ, ஒரு நிமிடம். நான் தான் இதை தொங்க வைத்தேன். நான் எதற்கு பயந்திருந்தேன்? ஆ, அதை நீங்கள் பார்த்தீர்களா? அவன் இந்த அரக்கனுக்கு பயந்திருக்கிறான். அருமை. அப்பொழுது எனக்கு ஒரு யோசனை வந்தது.
சரி, நான் ஒரு ஆர்டர் இட வேண்டும். ஒரு சூட் வேண்டும். அருமை. விநியோகம் விரைவாக நடக்கிறது. நான் ஒரு பயங்கரமான பிசாசமாக மாற வேண்டும் என்றால் மட்டும். அருமை. இங்கிருந்தால் என்ன இருக்கிறது? ஓ, நான் காப்பாளருக்கு ஒரு பாடம் கற்பிக்க முடியும்.
அவனுக்கு பயந்து ஓடி விடுவான். நீ பாரே, இது என்னுடைய வாழ்க்கையின் மிகச்சிறந்த கிளூப்தாக இருக்கும். அப்போ அந்த ஆளன் எங்கே சென்றான்? அசட்டாக. இது போஸ்டர் ஷாங் பூதமா? என்னை சாப்பிடாதே. இல்லை, தயவு செய்து. இல்லை. ஆ
பூ ஆ இல்லை. ஹூரே, இது வாழ்க்கையிலேயே சிறந்த பக்கம். யாராவது இதை வீடியோ எடுத்திருக்கிறார் என்று நம்புகிறேன். நான் காவலரை கௌதவாலில் போட்டுவிட்டேன். இப்போது இன்று ஒரு படம் பார்க்க போவேயாம். அஃப், நான் ஏற்கனவே விளம்பரத்தை தவறவிட்டேன். இப்போது என் சேகரத்திலிருந்து இனிப்புகளை எடுத்துக்கொள்வதாக நினைக்கிறேன்.
ஓயா.
அடுத்து என்ன? இனிப்புகள். ஆனால் அவைகள் எங்கிருந்து வந்தது? அற்புதம். பெண்களே வாருங்கள், நான் சாக்லேட்டை கண்டுபிடித்தேன்.
என்றிருக்கிறேன். ஆனால் இவை என் நல்லெண்ணங்கள். அவர்கள் எல்லாவற்றையும் எடுத்துச் சென்றார்களா? சகோலட்டை திரும்ப கொண்டு வாருங்கள்.
ஆஹா, அது பற்றி ஓடிவிடு.
என்ன அரக்கன்? இது இங்கே இனிமேல் இல்லைதானே? ஓ, நான் மயங்கி விழுந்தேன். அது ஒரு பயங்கர கனவு. ஆ,
வெங்கா தேடி கீரஸ்தி ஓடுவோம். அவசரம் பண்ணுங்கள், அவர் எங்களை வைத்து தள்ளிடுவார்.
அந்த சினிமா தியேட்டர்ல என்ன நடக்கிறது? ஏன் அவர்கள் எல்லாம் ஓடிட்டார்கள்? நான் இதையெல்லாம் இப்பொழுது சென்று பார்ப்பேன்.
என் சூட்டை கழற்ற நேரம் வந்துவிட்டது. என் இனிப்பு பேர்கள் எங்கிருக்கிறதோ? ஓ, அவை இங்கே இருக்கின்றன. குளிர். நான் எனது சீரழிந்த மனநிலையை மாற்ற வேண்டும். நான் மால்டிசஸ்களை நேசிக்கிறேன். குளிர்.
இங்கே என்ன நடந்தது? நான் எதையும் காண முடியவில்லை.
ஆஹா, அந்த மான்ஸ்டர். ஹே, இது இங்கே. ஆனா ஒரு பிளஷ் தலை மட்டும்தான். வெளிச்சத்தை போடு. நான் ஒரு சினிமா பார்த்து கொண்டிருக்கிறேன். ஓ இல்ல, உங்களுக்கு என்கிட்ட இருந்து கிடைக்கும்.
அது வித்தியாசமாக இருக்கிறது. படம் 5 நிமிஷங்களுக்கு முன்பு தொடங்கியது. ஆனால் இங்கே யாரும் இல்லை.
வணக்கம், இது என் டிக்கெட். எனக்கு அவசரமாக இருக்கிறது.
ஒரு நிமிஷம் பெண்ணே, உன் பைக்கு பார்ப்பேன். அதுல கண்டிப்பாக சுவையானவற்றுள்ள இருக்கு. திரும்பிடு, அதை திறக்கலாம். ஆம், இங்கு நிறைய இனிப்புகள் இருக்கின்றன. நான் அவற்றை கண்டுபிடித்தேன். எல்லாவற்றையும் எனக்கு கொடு. சிங்காரமானது. நீங்க கவனிக்காதிருந்தால் சொல்ல வேண்டும், இந்த ரத்தினத்தில் உணவு கொண்டு வர முடியாது. பாட்டில் தான் எடுத்து விட வேண்டும், பொம்மையை தவிர. அது உங்களுக்கு கிடைக்கும்.
என் ஹகி வக்கி, ஆனால் என் இனிப்புகள் என்ன?
நான் கிட் கேடை காதலிக்கிறேன். ருசி. சாக்லேட் பட்டிகளுக்கு மவும். நீ இப்போது உள்ளே சென்று கொள்ளலாம்.
வேண்டாம், அதுதான் வேலை செய்யாது. ஓ ஹக்கி வெக்ஸி, நீ பெரியவனானாய். ஹலோ எனது நண்பரே, அந்த காவலரை பயமுறுத்த உதவ முடியுமா?
சரி.
இல்ல இல்ல இல்ல, அது எங்க?
நான் இங்கே.
தயவு செய்து போங்க. பெர்ஃபெக்ட், நன்றி ஹக்ஜி வக்ஜி. இப்போது அனைத்து இனிப்புகளும் எனது. நான் திரையரங்கிற்குள் போகலாம். என்னோடு வாருங்க.
இதை இனி செய்யாதே.
யாரா அந்தவங்கள்? சரி, இப்போ அது என்கிட்டே சறுக்குது. யாரும் விதிகளை மீற முடியாது.
ஹக்கி உக்கி, உங்களின் உதவிக்கு நன்றி. நான் எனது இனிப்புகளை உங்களுடன் பகிரலாம். இது ரொம்பவும் வேடிக்கையாக இருக்கும். ஓ, எனக்கு சாக்லேட் பிடிக்கும். ருசியானது. வாருங்கள், சினிமா பார்க்கலாம்.
யாரு யாரு அது? அது பிசாசா என்கிறது. ஓ ஏ, சரி, உன் சீட்டை கொடு. ஒரு நிமிஷம், உன் பேக்கெட் சரி பார்க்கணும். ஓ, கிச்சி மிச்சி.
நன்றி.
அது சரி, நான் கிச்சி மிச்சியை எடுத்து செல்கிறேன். ஹக்கி வக்கியை திசை திருப்புவதற்கு எனக்கு அது தேவை. அதை செயல்படுத்துவோம்.
ஊரே, அது வேலை செய்தது. கிச்சி மிச்சி ஹக்கியை இப்போது தியேட்டரில் கவனம் சிதறச் செய்யவும். வாருங்கள், நீங்கள் செய்ய முடியும். அவன் உங்களை காதலிக்கப் போகிறான். மேலும் நான் மிக கட்டவிழ்க்கும் திட்டத்தை கண்டுபிடித்துள்ளேன்.
என்னுடைய ஹக்கி வக்கி, என்னுடைய பலியாடா எங்கே? ஓ, நீங்க இங்கதான் இருக்கீங்க. வணக்கம்.
என்ன ஒரு அழகு! இதை பிடிச்சிரு. உனக்கு மிக அழகான இளஞ்சிவப்பு மேலங்கி இருக்கிறது.
மேலும் உங்களுக்கு மிகவும் கூர்மையான பற்கள் இருக்கின்றன. உன்னை எனக்கு பிடிக்கும் ஹக்கி வக்கி. உங்களை சேர்ந்து ஒரு டேட் போகலாம்.
என்ன? சரி.
என்னையே பற்றி என்ன? இதாவது என்ன பொருள்? சரி, நான் இன்னும் சில இனிப்புகளை பெற்றுக்கொள்கிறேன்.
அடடே, சரி சரி, பார்க்கிறேன்.
கிச்சி மிச்சி, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். Bye bye.
அமிழ்ச்சலாக இயங்கியது. அற்புதம். இப்போது அந்த பெண்ணிடம் இருப்பதையெல்லாம் நான் எடுத்துக்கொள்ளப் போகிறேன். ஹா ஹா, இப்போது நீ தனியாக இருக்கிறாய் மற்றும் உன்னை யாரும் காப்பாற்ற முடியாது. சிப்ஸை கொடு, நீ அடங்காதவளே.
அது எப்போதும் அப்படிதான் நடக்கும். ஆஹா, சாக்லேட்டுகள் மீதம் இருக்கின்றன. அதை முயற்சிக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கின்றது. எனக்கு அதிர்ஷ்டம் எனலாம்.
சினிமா எனக்கு நொறுக்கு தீனி பிடிக்கும். அன்னைக்கு கண்டிப்பாக எனது நாள்.
வணக்கம். உங்க டிக்கெட் தர சொல்றேன். எல்லாமே சரி, ஆனா இந்த நறுக்குண்டியோட களவான் படத்துக்குள்ள போக முடியாது. இப்போ நான் இதெல்லாமே உங்க கையிலிருந்து எடுத்து விடணும்.
என்ன? இல்லை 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 இல்லை, அது போதாது. நான் ஏதேனும் கண்டுபிடிக்க வேண்டும். இதையெல்லாம் எப்படி கடந்து வந்தேன்? ஐயோ, எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. அனைத்து நன்றியையும் என் மேல் ஒட்டி விடுவேன். முதலாவதாக டக் டேப்பை வைத்து ஒரு வேஸ்ட் தயாரிப்போம். அப்படியே தயார்.
இப்பொழுது நாம் அனைத்து இனிப்புகளையும் டேப்பில் ஒட்டுவோம்.
அப்படியே.
இங்கு சாக்லேட், அங்கிருந்து பிற இனிப்பு. அருமை. மீதமுள்ளது ஒரு பெரிய ஹூடிய போட மட்டும்.
இதெல்லாம் மிஞ்ச நான் கொஞ்சம் குண்டா தெரிந்து கொள்வேன். ஆனால் யாரும் சுகரியல் எதுவுமே கவனிக்க மாட்டாங்க. அருமை.
ஏய், ஹலோ. ஓ, நான் சினிமாக்கு போக வேண்டும்னு நினைக்கிறேன். உன் டிக்கெட்டை பார்க்கலாம். அட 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 அட, உன்னிடம் இனிப்பு இருக்கிறதா என்பதை சரிபார்க்க வேண்டும். வெளிச்சத்தை நேராக பார்க்கவும். உன்னிடம் எந்த இனிப்புகளும் உள்ளதா? இல்லவே இல்லை. என்ன இருக்கிறது? ஆஹா, நீங்க கரும்பட்டி கொண்டிருக்கிறீர்கள். மன்னிக்கவும், இதோ உங்களுக்காக. ஆஹா, சரி, நன்றி. வாருங்கள். ஓ, எனக்கு கிட்காட் பிடிக்கும். அதை விரும்புகிறேன். எவ்வளவு ருசிகரமாக. ஒரு நிமிஷம்.
என்ன இங்கு அடுத்தடுத்து இனிப்பு ஒரு குயின்ஸ். நான் இதை பின்தொடர வேண்டும். இனிப்பு கொண்டு வர முடிவு செய்த இந்த குடிகாரனை நான் கண்டிப்பாக சந்திப்பேன்.
நான் சினிமாவில் இருக்கிறேன். அருமை. மால்டீசர்ஸ் முயற்சிப்போம். ஆமாம், நான் இனிப்புகளை மிகவும் குறைத்தேன். நான் என் செல்ஃப் விழிப்புணர்வு தேவை.
முயற்சி கொண்டு செல்லும்.
அதுவும் நீயா? நீ என்னை ஏமாத்திட்டியா? அப்பாவி ஸ்வீட் சிங்க பழக்கம். அண்ணே, நிச்சயமா புடிச்சிட்டேன். ஹேய், நீ எங்கேதான் ஓடிட்டு போயிடுற? எவ்வளவுலானாலும் உன்னை புடிச்சிடுவேன். வாங்க, இப்போ டங்குன்னு மாட்டுண்டேன். ஓட வேண்டியதுதான். ஓடு ஓடு, நிச்சயமா உன்னை புடிச்சிடுவேன். புரியாத திருட்டு.
நான் உன்னை கண்டுபிடிப்பேன். இல்லை, நீ முடியாது.
பார்த்தீர்களா? நான் உங்களை பிடித்து விட்டேன். இனி என்னுடைய சினிமாவில் உங்களை பார்க்க நான் விரும்பவில்லை. இங்கிருந்து வெளியேறுங்கள் இளைஞனே.
அந்த மனிதன் என்று அனைவரும் உறுதியா அறிந்து கொள்ளலாம். உணவு இல்லை.
எப்படி என் அனைத்து சாக்லேட்களையும் எப்படி எடுத்துக்கொண்டு வந்தேன்? அவர் நிச்சயமாக அனைத்தையும் எடுத்துச் செல்வார். எனக்கு குறைந்தது 20 சதுரங்கள் இருக்கின்றன. எனக்கு ஒரு யோசனை ஏற்பட்டது. இந்த சாக்லேட் பட்டைகளால் காலணிகள் செய்யலாம்.
வாங்க, உங்களுக்கு காட்டுகிறேன். நான் இந்த சாக்லேட் பேக்கேஜை திறந்து ஹேர் ட்ரையர் மூலம் கொஞ்சம் உருக்க வேண்டும்.
அது உருகும் போது அதை என் செருப்பின் அடியில் ஒட்டப் போகிறோம். அனைத்து விதமுள்ள சாக்லேட் மங்களையும் இதே போல செய்யலாம். நான் மிகவும் உயர்தரத்துடன் கூடிய காலணிகளை பெற்றேன். பாதுகாவலர்கள் உறுதியாக அதை பார்க்க மாட்டார்கள். ஓ, என் லைஃப் ஹாக்கை பார்ப்போம். கீழே விழாதீர்கள், பயமாக இருக்கிறது.
ஓ, சரி. நான் திரும்ப ஆரம்பத்திலிருந்து வந்துட்டேன்.
வணக்கம், உங்களுக்கான டிக்கெட் கிடைக்குமா? ஓ, சிறப்பு, பரவாயில்லை. ஆனால் உங்களிடம் ஏதேனும் இனிப்பு உணவுகள் உள்ளதா? அருகில் பார்ப்போம். எல்லாம் தெளிவாக இருக்கிறது. நீங்கள் நன்றாக செய்தீர்கள். நீங்கள் சென்று படம் பார்க்கலாம்.
நன்றி.
நான் ஏற்கனவே சோர்ந்து போயிருக்கிறேன். வீட்டுக்கே போயிட்டால் நல்லதா இருக்கும்.
நான் காவலாளியை விட்டு தப்பிக்க முடிகிறேன். அருமை. எல்லா சாக்லேட்டும் இருக்கும் இடத்தில் தான் இருக்கின்றன. அவற்றை எடுத்துக்கொள்ளலாமா? எம், ருசியாக இருக்கின்றன.
என்னிடம் உண்மையில் செயல்படும் ஒரு லைஃப் ஹேக் உள்ளது. நான் மிகவும் மகிழ்ச்சி.
பார்த்து செல்லணும்.
நன்றி. இது ஒரு மிக நல்ல படம். நல்லா.
பை பை. பாருங்கள், ஒரு நிமிடம் இருங்கள். இவை என்ன தடங்களா? புதிதாக இருக்கிறதே. இது சாக்லேட் போல இருக்கிறதே. உண்மையிலே சாக்லேட் தான்.
அவள் அதை என்னை கடந்து கொண்டு சென்றாள்.
நமது வீடியோ பிடித்ததா? அப்படி செய்ய இருந்தால் அந்த லைக் பொத்தானை அழுத்தவும் மற்றும் எங்கள் சேனலில் சந்தா வாங்கவும்.
.